الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் இருபத்தி ரெண்டு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி மூணாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களிலே நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் உள தூய்மையோடு ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய நத்தோஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்களுக்கும் அல்லாஹ் வாரி வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பேரன்பு மிக்க பெருமக்களே, திருமறை வேதத்திலே ஐம்பத்தி ஐந்தாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரத்துர் ரஹ்மான். இந்த ரஹ்மான் ரொம்ப அற்புதமான கவிநடையை கொண்ட சூரா. இந்த சூறாவை அழகிய குரல் வளம் உள்ள காரிகள் ஓதினார்கள் என்றால் அவர்களுடைய அந்த கிராத்தை கேட்கக்கூடிய அனைவர்களும் அப்படியே சொக்கி போய் விடுவார்கள். அந்த அளவிற்கு அற்புதமான ஒரு அழகான சூரா சூரத்துர் ரஹ்மான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையிலே சுவனவாதிகள் எல்லாம் இறைவனை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வந்து பார்ப்பாங்க. சொர்க்கத்தில் நம்ம இன்றைக்கி அல்லாஹு எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது, அவனுடைய தோற்றம் நமக்கு தெரியாது. அவன் ஒருவன், தனித்தவன், தேவையற்றவன், குழந்தைகள் இல்லை, பெற்றோர்கள் இல்லை, அவனுக்கு நிகர் அவன் மட்டும்தான். இதுதான் அவனுடைய டெஃபினிஷன். ஓகேவா? இதைத்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். அல்லாஹ் எப்படிப்பட்ட ரஹ்மான், அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதா இல்லையா? இறைவன் சொல்கிறான், சுவனத்தில் நான் வந்து உங்களுக்கு காட்சி தருவேன், சுவனத்தில் நான் உங்களுக்கு காட்சி தருவேன். சுவனவாதிகள் எல்லாம் இரண்டு தடவை இறைவனை பார்ப்பதற்காக வேண்டி செல்லுவார்கள். ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சுவனவாதிகள் செல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவங்கவுங்களுடைய நன்மைகளுடைய அந்தஸ்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மேடைகள் அமைக்கப்படும் என்பதாக ஹதீஸ் வருது. சில நபர்களுக்கு கஸ்தூரியால் அமைக்கப்பட்ட மேடைகளிலே அமர்ந்திருப்பார்கள். சில நபர்கள் தங்கத்தால் அமைக்கப்பட்ட மேடைகளிலே அமர்ந்திருப்பார்கள். சில நபர்கள் வெள்ளியால் அமைக்கப்பட்ட மேடைகளிலே அமர்ந்திருப்பார்கள். சில நபர்கள் வைரம் வைடூரிய கற்கள் பொதித்த அந்த மேடைகளிலே அமர்ந்திருப்பார்கள். அவரவர்கள் செய்த நன்மைகளை பொறுத்து அல்லாஹ் அவருடைய அந்தஸ்துகளை உயர்த்தி வைத்திருப்பான். ஆக மொத்தம் சுவனவாதிகள் எல்லாம் அந்தந்த மேடைகளிலே அமர்ந்து இறைவனை பார்ப்பார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்நேரத்தில் அல்லாஹ் இரண்டு சூறாக்களை ஓதுவதாக நமக்கு ஹதீஸ் வருது. ஒன்று, பார்க்க வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் பக்கராவை ஓதி காட்டுவானா. ரெண்டாவது சூறாவாக குர்ஆனில் இடம்பெற்றிருக்கா இல்லையா? அந்த சூறாவை அல்லாஹ் ஓதி காட்டுவான். இன்னொரு ரிவாயத்தில் வருது, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சுவனவாதிகளுக்கு சூரத்து ரஹ்மானை ஓதி காட்டுவான். சூரத்து ரஹ்மானை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஓதி காட்டுவான் என்பதாக வருது. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க சூரா சூரத்து ரஹ்மான். இந்த சூரா பல விஷயங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாக்குள்ளே நமக்கு சொல்லித்தர்றான். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் பார்க்கலாம். முதலாவதாக இந்த சூறாவினுடைய துவக்கத்தை பாருங்கள். அர் ரஹ்மான் அப்படின்னு அல்லாஹ் துவக்கிறான். அர் ரஹ்மான் கருணையாளன், கிருபையாளன், பேரன்பு மிக்கவன், இரக்கமுள்ளவன், இப்படியெல்லாம் அதற்கு பொருள் உண்டு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனை துவங்கும் பொழுது எப்படி துவங்குறான் அப்படின்னா, ஒவ்வொரு சூறாக்களுடைய துவக்கத்தில் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம், பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் அர் ரஹ்மான் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் துவங்குங்கிறான். அதே போல் குர்ஆனுடைய முதல் சூறாவாக இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதுக்கப்புறம் என்னங்க அர் ரஹ்மான் நிர் ரஹீம், அதுலேயும் என்ன இருக்குது? ரஹ்மான் இருக்குது. ஓகேவா? இந்த அல்லாஹுக்கு பிரியமான ஒரு சிஃபத்தாக ஒரு தன்மையாக இருப்பது என்பது கிருபை, கருணை அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு சொல்ல வந்து நம்மிடமிருந்து அவன் எதிர்பார்க்கக்கூடிய செய்தி, நான் இவ்வளவு பெரிய கருணையாளனாக இருக்கின்றேன், அந்த கருணையிலிருந்து கொஞ்சம் நஞ்சமாவது எடுத்து நீனும் கருணையாக இருப்பா அப்படிங்கிறத அல்லாஹ் எதிர் சொல்கிற சொல்ல வர்றான் செய்தி. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பொதுவாகவே மனிதர்கள் நமக்கு வந்து நமக்கும் அல்லாஹுக்கும் உள்ள ஃபர்க்கு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நமக்கு ஃபஸ்ட்டு கோபம் வரும், கோபம் வந்த பின்னாடி ஆஹா கோபப்பட்டமேண்டு அடுத்து இரக்கம் வரும். இது மனிதனுடைய தன்மை. மனிதனுடைய தன்மை அதுதான். இறைவனுடைய தன்மை எப்படின்னா, அல்லாஹுக்கு ஃபஸ்ட்டு வந்து இரக்கம் வரும், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு கோபம் வரும். அல்லாஹுக்கு முதல்ல என்ன வரும்? இரக்கம் தான் முதல்ல வரும், அப்புறம் தான் கோபம் வரும். ஒரு மனிதர் ஒரு ஒரு கதை ஒன்று சொன்னால் தெரியும். ஒரு மனிதர், அவருக்கு இருபத்தஞ்சி வயசு, அவருக்கு ஒரு ஆசை. பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு ஒரு கார் ஒன்று வாங்கணும், எனக்கு ஒரு வீடு கட்டணும், ஏதாவது ஒவ்வொரு ஆசைகளில் மனிதன் இருப்பான். அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, ஏதோ ஒரு உயர்தரமான ஒரு வாகனம், ஒரு கார் ஒன்று வாங்கி அந்த காரை வந்து நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி நிப்பாட்டி வைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. சரியா? அப்போ வயசு அவருக்கு இருபத்தஞ்சு, பொருளாதாரம் செல்வம் எதுவும் இல்லை, சின்ன கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கார். அப்படியே அந்த ஆசையிலேயே அவர் என்ன செய்கிறாரு, வேலை பார்க்குறாரு. ஒரு கடை ரெண்டு ஆகுது, ரெண்டு கடை மூணு ஆகுது, மூணு நாலு ஆகுது. அப்படியே நல்லா அவருடைய வளர்ச்சி நல்ல முறையில் அசூர வளர்ச்சி அடைஞ்சிட்டார். அவர் நினச்ச காரை வாங்கி நிப்பாட்டிட்டார். அவர் நினச்ச மாதிரி என்ன செஞ்சிட்டார், கார் வாங்கி நிப்பாட்டிட்டார். நினச்ச கம்பெனி, நினச்ச அமௌண்ட்டு, அந்த கார் வாங்கி நிப்பாட்டிட்டார்.
இருபத்தஞ்சி வயசில் நினச்ச அந்த நினைப்பு ஆசை நாற்பது வயசில் நிறைவேறுது. இதெல்லாம் வர்றதுக்கு நாற்பது வயசாச்சு. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இருபத்தஞ்சி வயசில் திருமணம் முடிச்ச அவருக்கு நாற்பது வயசு வரைக்கும் பதினஞ்சு வருஷம் அவருக்கு குழந்தை இல்லை. என்ன இல்லை? குழந்தை இல்லை. அவர் ஆசை நிறைவேறிடுச்சு, சரியா? ஆனால் அல்லாஹ் அவருக்கு வந்து சந்ததியை கொடுக்காம வச்சுருந்தான். இப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கிருபையில் ஒரு குழந்தையை அவருக்கு கொடுக்குறான். சொல்ல வர செய்தி எல்லாம் கேட்டுக்கிறேங்க. குழந்தையை கொடுக்குறான். இப்போ நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு குழந்தை வந்து சின்ன குழந்தை, ஒரு மூணு வயசு, மூன்றரை வயசு, நாலு வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. குழந்தை பிறந்துருச்சு. இவர் ஒரு நாள் வெளியில் போயிட்டு வரும்பொழுது அந்த குழந்தை அந்த காரினுடைய அந்த டோர் இருக்குல்ல, அந்த டோரில் கையில் உள்ள ஒரு கம்பி குச்சி இதை வச்சு கிறுக்கி வச்சிருச்சு. என்ன வச்சிருச்சு? கிறுக்கி வச்சிருச்சு. இவர் வந்து பார்த்தவர் ஆசாசையாக இருபத்தஞ்சி வருஷமாக பதினஞ்சு வருஷமாக நான் வந்து கஷ்டப்பட்டு ஆசையாக வாங்கின இந்த காரை இப்படி பண்ணிட்டேடான்னு என்ன செஞ்சிட்டாரு? அடிச்சுட்டார். பையனை அடிச்சிட்டார். அவன் போய் கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு ரத்தம் வந்து அவனை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி போய் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. பையன் வந்து சாகலை, ஹயாத்தா தான் இருக்கான். அப்புறமேல வீட்டுக்கு வந்து யோசிக்கிறார், ஆஹா நம்ம பிள்ளையை அடிச்சிட்டோமே, என்னது பிள்ளையை அடிச்சிட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாரு. வீட்டுக்கு வந்தவர் என்னதான் கிறுக்கி வச்சுருக்கான்னு பார்த்தா அதில் அவன் எழுதி வச்சுருக்கான், I love my daddy அப்படின்னு. என்ன எழுதி வச்சுருக்கான்? I love my daddy அப்படின்னு எழுதி வச்சுருக்கான். அப்போ சிந்திக்கிறாரு, தான் பிள்ளைய தெரியாமல் அடிச்சிட்டானே அப்படின்னு. இப்போ இதுலேருந்து நமக்கு செய்தி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு கோபம் வருது. என்ன வருது? ஃபஸ்ட்டு நமக்கு கோபம் வருது. அதுக்கு பின்னாடி ஏன்டா கோபப்பட்டோம் அப்படிங்கிறத சிந்திச்சு அதுக்கப்புறம் தெரியாமல் செஞ்சிட்டோமே அப்படிங்கிறத அவன் மனிதன் உணர்றான். இதற்கு நேர ஆப்போசிட்டு தான் நம்மளை படைச்ச ரஹ்மான். நேர ஆப்போசிட்டு நம்மளை படைச்ச ரஹ்மான். முதல்ல நம்ம மீது அல்லாஹ் இறக்கப்படுவான். ஒரு பாவம் செஞ்சிட்டா பாவத்தை எழுதக்கூடிய மலக்கை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், எழுதாதீங்க அப்படிங்கிறான். என்ன செய்யாதீங்க? எழுதாதீங்க. அவன் வாயில் அஸ்தகஃபிருல்லா வருதான்னு பார்க்கலாம். என்ன வருதா? அஸ்தகஃபிருல்லா வருதான்னு பார்க்கலாம். அஸ்தகஃபிருல்லா சொல்லிட்டாண்டா அதை அப்படியே விட்டுருங்க. அது என்ன செஞ்சிருங்க? அதை அப்படியே விட்டுருங்க. அப்படியே நேர் முரணாக ஒரு நன்மையை நான் செய்ய வேண்டும் என்பதாக ஒரு மனிதன் நினைச்சிட்டாலே போதும், உடனே எழுதுங்கிறான். செய்யலை. ஒரு முசாபர் நிற்கிறாரு, பத்து ரூபா நான் கொடுக்கலாமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோப்பில் கையை விடலை, எடுக்கலை, கொடுக்கலை. இந்த நினைப்புக்கு ஒரு நன்மையை எழுதுறாங்கிறாங்களா? எவ்வளோ கருணையாளன் நம்மளை படைச்ச ரஹ்மான். அந்த ரஹ்மான் என்ற அந்த சொல்லை வைத்து தான் இந்த சூறாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆரம்பிக்கின்றான். இதில் நம்ம கிடைக்கக்கூடிய ரெண்டாவது செய்தி இந்த சூறால அல்லாஹ் சொல்கிறான், குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த பூமியில் உள்ள அனைத்துமே அனைத்தையுமே நான் அழித்து விடுவேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லிவிட்டு, வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், நான் மட்டும்தான் நிலைத்திருப்பேன் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். எல்லாத்தையும் அழிச்சிருவேன், நான் மட்டும்தான் இந்த உலகத்தில் நான் நினச்சிருப்பேன் அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். இப்போ பாருங்கள், இந்த ஆயத்தினுடைய ஒரு செய்தி நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கணும்னு மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டாங்களாம். மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டாங்க. குல்லுமன் அலைஹா ஃபான், பூமியில் உள்ள எல்லாம் அழிக்கப்படும், அப்ப நம்மளை அல்லாஹ் அழிக்க மாட்டான். மலக்குமார் என்ன நினைச்சாங்களா, நம்மளை அல்லாஹ் அழிக்க மாட்டான், நம்ம உயிரோடத்தை இருப்போம் அப்படின்னு வானவர்கள் எல்லாம் நினைத்தார்களாம். அல்லாஹ் ஜல்லஷானஹு அடுத்து கொஞ்ச நாள்ல இன்னொரு ஆயத்தை இறக்குனான். சூரத்துல் கசஸில் அந்த ஆயத்து வந்து எண்பத்தி எட்டாவது ஆயத்தாக பதிவாகி இருக்கிறது. குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா, அல்லாஹுவை தவிர மற்ற எல்லாத்தையுமே நான் அழிச்சிருவேன் அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு இறக்குனான். அப்போ மலக்குமார்கள்லாம் என்ன செஞ்சாங்களாம், இப்போ நம்மளும் டோட்டல் காலி. என்னது, மனிதன் மட்டும் அல்லாஹ் அழிக்கலை, படைப்புகளை மட்டும் அல்லாஹ் அழிக்கலை, நம்மளையும் அல்லாஹ் சேர்த்து அழிக்க போகிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், அடுத்த இந்த ஆயத்தில் நமக்கு சொல்கிறான் அப்படிங்கிறத மலக்குமார்கள் உணர்ந்தார்கள் என்பதாக நமக்கு ஒரு செய்தி நமக்கு சொல்லுவார்கள். கடைசியாக அல்லாஹ் என்ன செய்வானா, ரெண்டு பேர்த்த கடைசியாக அல்லாஹ் அழிப்பான். ரெண்டு பேர்த்த கடைசியாக அல்லாஹ் என்ன செய்வான், உலகத்திலிருந்து இந்த துனியாவிலிருந்து அல்லாஹ் ஒன்றுமில்லாம ஆக்குவான். ஒன்று, உயிரை வாங்கக்கூடிய மலக். ஏங்க, நம்ம உயிரை அவர் வாங்கிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு யாருங்க உயிர் வாங்குவா? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரையும் வாங்கக்கூடிய பொறுப்புங்க அவருக்கு, போஸ்டிங் எல்லாம் போட்டிருக்கான். அவர் உயிரை யார் வாங்குவா? எல்லாம் முடிஞ்சிடும். அல்லாஹ் சொல்லுவான், அந்த மலக்கை பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லுவான், கடைசியாக ஃபல் யமுத் அந்த அப்படிமா. சரி, இப்போ நீங்கள் மூத்தா போங்கம்மா. அல்ல யார, மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், இப்போ நீங்கள் மௌத்தா போங்க அப்படின்ட்டு மௌத்தா போயிடுவாங்க. அடுத்து இன்னொரு மலக்கை கூப்பிடுவான். யார் தெரியுமா? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவங்க தான் சூறு ஊதுவாங்க. ரெண்டு சூறு ஊதுவாங்க. முதல் சூறுல எல்லாம் காலி, உலகத்தில் உள்ள எல்லாமே காலி. ரெண்டாவது சூறு ஊதுவதற்காக வேண்டி அழிக்கப்பட்டு முதன் முதலாக அவங்களை எழுப்பி ரெண்டாவது சூரை ஊத வைத்து அதுக்கப்புறம் எல்லா மக்களையும் அல்லாஹ் எழுப்பும். அதான் ஆகிரத். அதான் என்னது? ஆகிரத். அப்போ இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு நீங்களும் மௌத்தா போங்கம்மா. அல்லாஹ் என்ன செய்வாங்க? நீங்களும் மௌத்தா போங்க அப்படின்னு சொல்லுவான். அவங்களும் மௌத்தா போயிடுவாங்க இல்லையா? இப்போ கடைசியாக உலகத்தில் அல்லாஹுவை தவிர, அதான் அல்லாஹ் இங்க சொல்கிறான், எபுகா வஜ்ஹு வஜ்ஹு ரப்பிக்க துல் ஜலாலி வல் இக்ராம், என்னை தவிர யாருமே இருக்க மாட்டார்கள். அப்போ தானே கேள்வி கேட்பேன், ஏண்டா உலகத்தில் இந்த ஆடு ஆடுனியல நீங்கள்லாம் எங்கே அப்படின்னு கேட்பேன். நான் ஒரு ஆள் இருந்துக்கிட்டு கேட்பேன் உலகத்தில் நான் ஒரு ஆள் இருந்துக்கிட்டு கேட்பேன், அவ்வளோ ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு என்னென்ன அநியாயம் பண்ணீங்க, நீங்கள்லாம் எங்கே? அரசன்னு சொன்னீங்களே அந்த அரசன்லாம் எங்கே? அதிபதின்னு சொன்னீங்களே அந்த அதிபதிலாம் எங்கே? எல்லா கேள்விகளையும் நான் அப்பொழுது கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் கேட்கக்கூடிய அந்த செய்தியும் நமக்கு பதிவிட்டு காட்டுகின்றார்கள். அதைத்தான் இந்த சூரா சொல்லுது. அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது, ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் மீது அவன் கருணையாளன், கிருபையாளன், இரக்கமுள்ளவன், எல்லா ஆற்றலும் அவனுக்கு இருக்கிறது என்பதை இந்த சூரா சொல்லிவிட்டு ஒரு செய்தியோடு சொல்லி முடிக்கின்றேன். அல்லாஹுவினுடைய அரிசிலே எழுதப்பட்ட வாசகம், அல்லாஹுவினுடைய அரிசிலே எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, இன்ன ரஹ்மத்தி சபகத்து கலபி, என்னுடைய ரஹ்மத் என்னுடைய கோபத்தை விட மிகைத்து விட்டது என்பதாக அல்லாஹ் எழுதுறான். அதனால தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒட்டுமொத்த உள்ளத்தில் களிமா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள ஃபுல்லாக அல்லாஹ் என்ன செய்கிறான், கடைசி வரைக்கும் அல்லாஹ் எல்லாத்தையும் சொர்க்கத்தை தூக்கி போடுறதுக்கு காரணமே இதுதான். இல்லைன்னா நரகத்தை தூக்கி போட்டுடலாமே, அல்லாஹ் பாதுகாக்கணும். கடைசி வரைக்கும் யாருடைய உள்ளத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா ஏற்றுக்கிட்டான், தொழுகலை, நோன்பு வைக்கலை, ஜக்காத்து கொடுக்கலை, திக்ரு செய்யலை, குர்ஆன் ஓதலை, பள்ளிவாசல்னா என்னன்னு தெரியாது, வெறும் கலிமா முஸ்லீம் பேர் அப்துல்லா, இப்படி வாழ்ந்து ஒருத்தன் மௌத்தா போனாலும் அவன் செஞ்ச அந்த பாவத்திற்குண்டான தண்டனைகளை நரகத்திலே அனுபவித்ததற்கு பிறகு ஒரு தண்ணியிலே கழுவி அதற்கப்புறம் அவனை தூக்கி சுவனத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு போடுகின்றான். இன்ன ரஹ்மதி சபகத்து கலபி என்ற வாசகத்தின் அடிப்படையில் அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை வெளிப்படுத்துகின்றான் என்ற தகவலை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ரஹ்மானாகிய அந்த கிருபையோடு வாழக்கூடிய மக்களாக, அந்த கிருபையை கருணையை நாமும் எடுத்து பிறரிடத்திலே காட்டக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.